விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஓரம் கட்டி திமுக நவீன தீண்டாமையை கடைபிடிப்பதாக பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்திருக்கிறார். தென்சென்னை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனனுக்கு ஆதரித்து அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தோல்வி பயத்தால் ஸ்டாலின் பிரச்சாரத்தின் போது தனிநபர் விமர்சனங்களை வைத்து வருவதாக கூறினார். தமிழ்நாடு திட்டங்களை பற்றி தம்முடன் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா என ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பிய அன்புமணி, ஸ்டாலின் வர முடியாவிட்டால் அவரது மகன் உதயநிதியையாவது அனுப்பி வைக்குமாறு சவால் விடுத்தார்.
அவங்க கட்சி கொடியோ அவங்க பேரோ ஊர் உள்ள போடக்கூடாது. தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதியில் மட்டும்தான் தொல் திருமாவளவன் ஆசி பெற்ற வேட்பாளர் போடணும். இவங்க நடத்துகின்ற நிகழ்ச்சியெல்லாம், திமுக கூட்டணி நடத்துகின்ற நிகழ்ச்சியெல்லாம் அவங்க கட்சி கொடியை பிடிச்சிட்டு யாரும் வரக்கூடாது. திருமாவளவன் அவர்கள் அவர் தொகுதி விட்டே இப்ப வரல, அவர் எங்கேயும் கூப்பிடக்கூடாது, அவர் எங்கேயும் பேசக்கூடாது. இப்படி திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமை.